Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பேர் தான் காயத்ரி. இவங்களுக்கு 40 வயது ஆகுது. இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு 15 வருடங்கள் ஆகுது. இவங்க கணவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் வாட்ச்மேனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இவருக்கு மாதம் ஆனால் 20,000 ரூபாய் வருமானமும் வருது. இவங்களுக்கு பிடிமான காசு போக கைக்கு வந்து 15,000 ரூபாய் தான் வருது. அதை வச்சு தான் ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க காயத்ரி வந்துட்டு இவங்களுக்கு டெய்லரிங் ஃபீல்டு நல்லாவே தெரியும். இவங்களும் வீட்டில் நல்லாவே ஃபீல்டு தெரியும், தைக்க தெரியுன்றதுக்காக நல்லா மாடல் மாடலாக வீட்லேயே தைச்சி கொடுத்துட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு வீட்டிலே தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து 2 பிள்ளைங்க இருக்காங்க. அரவிந்துன்னு ஒரு ஆம்பளை பிள்ளையும் இப்போ அபிராமின்னு ஒரு பொம்பளை பிள்ளையும் 2 பிள்ளைங்களாக 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இவங்களையும் நல்லா படிக்க வச்சுட்டு நல்லாவே இந்த ஃபேமிலியோடு சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாத இவங்களும் நல்லா பிள்ளைங்களையும் படிக்க வச்சுட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட்டில் வந்து இறந்துடுறாரு. கணவர் இறந்துட்ட பிறகு இவங்க வந்து துணி தான் தைச்சிட்டு என்னடா பண்ணுறது, நம்ம ஹஸ்பண்ட் இருந்த வரையும் நமக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாத இருந்துச்சு அப்படின்ட்டு நம்ம பிள்ளைங்கள வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசனை பண்ணியிருக்கும் போது இவங்களுக்கு வந்து பென்ஷன் பணமே ஒரு 5 லட்ச ரூபா வந்துச்சு. அந்த 5 லட்சத்தையும் எடுத்து டெபாசிட் பண்ணிட்டாங்க, அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுட்டாங்க. அந்த பணத்தை இனிமேல் எடுக்கக்கூடாது, நம்ம பிள்ளைங்கள வச்சு நம்ம வருமானத்தை வச்சு தான் பிள்ளைங்கள படிக்க வச்சுட்டு நல்லபடியாக படிக்க வைக்கணும், மேரேஜ் பண்ணி கொடுக்கணுன்ட்டு அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துலேயே இவங்க எங்கேயுமே வெளியெல்லாம் பேசாமல் யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க. ஆம்பளைங்களை தப்பாக தவறாக எதுவும் நம்ம பேசக்கூடாது, நம்ம நாணயமாக கட்டுப்பாடாக இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களையும் நல்லா வளர்க்க முடியும் அப்படின்றதால இவங்க ஒழுங்கான முறையில் பிள்ளைங்கள நல்லா நல்ல முறையில் இருந்து வளர்த்து விடுவாங்க. பிள்ளைங்களும் அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே படித்து ஒரு வேலை வாய்ப்பு வேலை தேடி இருந்தாங்க. அப்படி வேலை தேடிட்டு இருக்கும்போது தான் அவங்க பையனுக்கு ஒரு இன்டர்வியூ வரும். அந்த இன்டர்வியூ வந்து இன்டர்வியூவில் வந்து நான் செலக்ட் ஆகிட்டேன்னா எனக்கு நல்ல ஒரு சம்பளத்தோட வருமா வேலை கிடச்சிருமா அப்படின்ட்டு இவங்க காயத்ரிகிட்ட வந்து அவங்க பையன் சொல்லுவாங்க. இந்த பணத்தை வச்சு நம்ம தங்கச்சி நல்லபடியாக படிக்க வச்சுட்டு நல்லா நகை சேர்த்து வச்சு என் பாப்பாவை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அரவிந்த் சொல்லுவாங்க. சரின்ட்டு இவங்களும் இவங்க பொண்ணுக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச ஃபீல்டு இவங்க பொண்ணுக்கும் சொல்லி கொடுத்து 2 பேருமே அபிராமி நல்லாவே துணி தைக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க 2 பேருமே நல்லா மாடல் மாடலாக துணி தைச்சி நல்லா பிஸ்னஸ் அளவில் நல்லா பெரிய கடையாக போட்டு நல்லாவே துணி இவங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது மூலியமாகவே நல்ல ஒரு வருமானமும் வந்துச்சு. அப்புறம் அவங்க பையனுக்கும் அரவிந்துக்கும் வேலை கிடச்சிரும். வேலை கிடச்சி அவங்களுக்கு மாதம் ஆனால் 30,000 சம்பளத்தில் போயிட்டு அப்படியே அதுங்க இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆக சேலரியும் கொஞ்சம் சேர்த்து வந்து மாதம் ஆனால் 1 லட்ச ரூபா வரையும் சம்பளமும் கிடச்சிச்சு. அப்படி இருக்கும்போது காயத்ரிக்கும் அபிராமிக்கும் நகைன்னு சேர்த்து வச்சு அவங்களுக்கும் ஒரு 30 பவுன் நகை போட்டு நல்ல இடத்துல அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பணக்கார ஃபேமிலியாக பார்த்துட்டு நல்ல ஃபேமிலியாக பார்த்து மேரேஜும் பண்ணி கொடுத்துட்டாங்க. அபிராமி மேரேஜ் பண்ணி போயிட்டாங்க. சரின்ட்டு அரவிந்த் அதுக்கப்புறமா தான் உனக்கும் மேரேஜ் வயசாகிடுச்சுப்பா, உனக்கும் ஒரு மேரேஜ் பண்ணணுன்ட்டு அப்படின்னு காயத்ரியும் சொல்லுவாங்க. காயத்ரி இருந்துட்டு
சொன்ன பிறகு அப்புறம் ஒரு பொண்ணு பார்க்கலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல இவங்க ஃப்ரெண்டு மூலிமா ஒரு பொண்ணும் இருப்பாங்க. சரி போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்ப்பாங்க. அவங்க வந்து பெருசாக ஒன்றும் படிக்கலை, 12th தான் முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதால் பெருசாக படிக்கலையே அப்படின்றதால சரின்ட்டு. ஆனால் பார்த்ததுமே இவங்கள காயத்ரி பார்க்குற மாதிரியே தான் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணை வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சி இவங்களுக்கு. பார்க்குறதுக்கு என்ன பார்க்குற மாதிரியே இருக்காங்க, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லி வந்துட்டு அரவிந்துக்கிட்ட சொல்லுவாங்க. சரிங்கம்மா, எனக்கு பிடிக்கிறத விட எனக்கு லவ்வெல்லாம் எதுவும் இல்லை, நான் யாரையும் லவ்வும் பண்ணலை, உங்கள் பேச்சை மீறியெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேம்மா, உங்களுக்கு பிடிச்ச பிள்ளைய பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே மேரேஜ் பண்ணி வைங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அரவிந்தும். சரின்ட்டு அந்த பொண்ணையே திருமணம் முடிஞ்சிருவாங்க. திருமணம் முடிஞ்ச பிறகு எல்லோரும் ஒரு வீட்டில் தான் சேர்ந்து வாழ்வாங்க. இவங்க மருமகளை வந்து நான் பொண்ணு நம்ம வீட்டில் இல்லை, இதுக்கு நமக்கு அடுத்த பொண்ணு நம்மள லைஃப் லாங் இவங்க தான் பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு தான் வீட்டுக்கு வந்த மருமகளையும் நல்லாவே பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பொண்ணை பார்த்துட்டு அபிராமியை பார்த்துட்டு, என்னம்மா என்னை விட உங்கள் மருமகளை எந்த தாங்கு தாங்குறீங்க அப்படின்னெல்லாம் சொல்லி பேசுவாங்க. ஆமாம்மா, ஒன்றா நீ மேரேஜ் பண்ணி ஒரு வீட்டுக்கு போயிடுவ, லைஃப் லாங் என்ன என் மருமகளை தானே பார்த்துக்குவா, நான் தானே பார்த்துக்கணும் அவளை அப்படின்னு சொல்லி நல்லாவே பார்த்துக்கிட்டு நல்லா ஒரு அந்யோன்யத்தோடு இருப்பாங்க. இப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பொண்ணு மேலே கன்சீவாகவும் இருப்பாங்க. கன்சீவாக இருந்துட்டு 7 மாதத்துல சீர் பண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு வளைகாப்பு செஞ்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு அவங்க பொண்ணை கூப்பிட்டு போயிடுவாங்க. அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் அரவிந்தோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க அவங்க ஒய்ஃபை. அனுப்பிச்சிட்ட பிறகு அப்புறம் அங்கே போயிட்டு வரும்போது அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவாங்க. அபிராமியோட அம்மா வந்து இவங்க வீட்டில் வந்து சரியாக இருக்கவும் விட மாட்டாங்க. எதுக்கு உன் மாமியார் பேச்சை கேட்குற, எதுக்கு நீ அவங்கள்ட்ட காசு தொட்ட தொண்ணூறுக்கும் கேட்குற, நீ தனியாக தனி குடித்தனம் போயிடு, உன் கையில் காசு வச்சுக்கோ அப்படின்னு குடும்பத்தில் சண்டை மூட்டி விடுவாங்க. சண்டை நண்டிட்டு இவங்க போயிட்டு வந்தாலே சண்டை பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி இருப்பாங்க அரவிந்த் வந்து. இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் அவங்க மாமியாரும் சரியாகவே இவங்களுக்கு பிடிக்காது.
வந்துட்டு அப்புறமா அதுக்கப்புறமா இவங்க வீட்டில் இருக்கும் போது எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் அம்மா இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இடையிலையும் ஒரு சின்ன பிரச்சனையாகவும் ஆகிடும் அப்படின்ட்டு இவங்க சண்டை பிடிச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கும் போயிடுவாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் அம்மா இல்லாத நான் அங்கே வர மாட்டேன், உங்கள் அம்மா இல்லைன்னா வேறு வீட்டுக்கு போக சொல்லு, உங்கள் அம்மா அந்த வீட்டில் இல்லைன்னா மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க அபிராமி. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கும் வரவும் மாட்டாங்க. குழந்தையும் பிறந்துடும். குழந்த பிறந்ததுக்கப்புறம் காயத்ரியும் பார்க்க போகவும் இல்லை, பார்க்க விடவும் இல்லை அப்படின்ட்டு ஃபேமிலி அளவில் கொஞ்சம் பிரச்சனை ஆனதால் கொஞ்சம் விலகியே தான் இருக்காங்க. விலகியே இருந்ததால் நான் என் மருமகளையும் பேரனையும் பேரப்பிள்ளையும் பார்க்கணும்ப்பா அப்படின்ட்டு அரவிந்துக்கிட்ட வந்து கேட்பாங்க. அபிராமியும் இருந்துக்கிட்டு எங்கள் அம்மா பண்ண தப்பால் எங்கள் அத்தை நான் என்ன நல்லாவே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா பண்ண தப்பால் நான் வந்து அத்தையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மா பண்ணது தான் தப்பு, நான் அந்த வீட்டுக்கு வந்து இருந்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மா பேச்சு இனிமேல் நான் கேட்க மாட்டேன், இனிமேல் நம்ம வீட்டுக்கே போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி மனம் திறந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்துட்ட பிறகு அவங்க தங்கச்சி வீட்டில் தான் காயத்ரியும் இருக்காங்க. தனியாக அவங்க கூட இருக்கிறதால அவங்க தங்கச்சியும் ஃபோன் போட்டு சொல்கிறாங்க, இடையில உங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப முடியலப்பா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, அவங்க மருமகளையும் பேர பிள்ளையும் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, கூப்பிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சியும் கால் பண்ணி சொல்கிறாங்க. சரிங்க சித்தி, நான் கூப்பிட்டு வரேன் சித்தி அப்படின்னு சொல்லிவிட்டு கூப்பிடுவாங்க. என்ன தான் பிரச்சனைனாலும் எங்கள் அத்தை என்னை விட்டு கொடுக்காத, இன்னும் எங்களை இன்னும் தான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, என்னையும் என் பிள்ளையும் தான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, நான் பண்ணதான் தப்பு, நான் அத்தைகிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, சாரிங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டும் போகிறாங்க. போகிற வழியிலேயே அவங்க சித்திகிட்ட இருந்தும் ஃபோன் காலும் வருது. அந்த ஃபோன் கால் வந்ததுக்கப்புறமா தான் சொல்கிறாங்க, அம்மா வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்கப்பா, இங்கே ஹாஸ்பிட்டல் போகிற இடத்துலையே வழியிலே இறந்துட்டாங்க. கடைசி வரையுமே ஆனால் அவங்க பொண்டாட்டியும் பிள்ளையும் பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டாங்க, பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது ரொம்ப நினச்சி ரொம்பவும் ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி வந்து கால் பண்ணி சொல்லுவாங்க. அவங்க அரவிந்துக்கு வந்து அதை கேட்டதுமே ரொம்ப பேரதிர்ச்சியாக இருப்பாங்க. ரொம்ப அழுக வந்து ரொம்பவே அந்த இடத்துல ரொம்ப அழுது ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. நான் பண்ணது தப்பு தாங்க, நான் அங்கே போயிருக்கக்கூடாது, எங்கள் அம்மா பேச்சு கேட்டு நான் போயிருக்கக்கூடாது, எங்கள் அத்தை கூடவே தான் இருந்திருக்கணும், பண்ண தப்புங்க, சாரிங்கன்னு கேட்டு மன்னிப்பு கேட்டு போயிட்டு அவங்க அத்தையும் பார்க்குறாங்க. அத்தையை பார்த்துட்டு பிறகு.